வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும். ரோடு போட்டு கொடுத்தது நானு,
அடங்கொம்மால.
பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு. அதுல குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க.
ஓடி உன் வாயில அத்தத்து வைக்க ஏண்டா கொக்காலா ஓடி டிவித்த பரதேசி ஊராம் பணத்துல ஊற சுத்துற ஒக்காலா ஓடி.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க?
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா? யார் சார் வரே? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழ, கீழ போடா.
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் ஓஸ் பஸ்ல போறீங்க.
கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன்.
வாசிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டு சிறை தண்டனை என்பது அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவிக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது அந்த அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அபராதமாக பதினைந்து
டேய் வாங்க. என்னண்ணே எப்படா மாமியார் வீடு வசதி?
லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. கார்த்திகேயன், குறைந்த
அல்ல போனா பாட்டா போடுறா.
தமிழகத்துல மிகப்பெரிய தலைகுனிவை பொன்முடின்ற இந்த மண்ணின் மைந்தரா இருக்கக்கூடிய அமைச்சர் ஏற்படுத்தியிருக்காரு. உள்ள
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேக்குறாங்க அப்படின்னு கேட்டான். ஒண்ணும் இல்ல, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு. என்ன சொல்ற இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே.
ஒரு மதத்தை சார்ந்த பெண் குலத்தை மிகவும் கேவலமாக பேசியிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து சத்தியம் செய்து பதவிக்கு வந்த ஒரு அமைச்சரை இன்னும் பதவியிலே இருந்து நீக்காமல் மு க ஸ்டாலின் அவர்கள் வைத்திருப்பது மிகவும் அவமானம், அவமானம்.
ஒன்னா நம்பர் திருடன் பொன்முடி. அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதார்கள், இந்த ஆளை கட்டி கொண்டு நாமும் ஜெயிலுக்கு போக வேண்டியதாகிவிட்டதே என்று. அந்த அம்மா லஞ்சம் வாங்கியிருக்க மாட்டார்கள். இந்த ஆள் லஞ்சம் வாங்கிய பணத்தை எல்லாம் பெண்டாட்டி பேரிலே போட்டு வைத்திருக்கிறார். அதனாலே பெண்டாட்டியும் சேர்ந்து தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த அம்மா அழுத அழுகை இன்றைக்கு ரொம்ப பரிவையும் இரக்கத்தையும் உண்டாக்கியது. இந்த ஆள் செய்கிற அயோக்கியத்தனத்துக்கு இவருடைய மனைவி ஏன் சில மூன்றாண்டு சிறைக்கு போக வேண்டும் வயதான காலத்திலே?
அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க.
இப்பொழுது போய் அதை நிறுத்தி வைத்து விட்டு வந்து மீண்டும் அவருக்கு புத்தி வரவில்லை. நம்முடைய அவர் சிஸ்டம் is wrong.
அதே பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேசலாமா? ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா? இதெல்லாம் தவறு அல்லவா? ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள், அது படித்தவர், பேராசிரியர், இவருக்கு ஒன்றும் தெரியாதவர்கள்.
பெரிய சோழர் பரம்பரை, இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா?
அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை நீங்க நீதிமன்றமே வலியுறுத்தி, நடவடிக்கை எடுத்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு நாங்கள் பார்க்க போறோம், இல்லாட்டி நீதிமன்றம் அவமதிப்புன்ற மாதிரி போகின்றது. இதெல்லாம் கேவலம் இல்லையா அந்த ஆட்சிக்கு? எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஒரு அமைச்சர் இப்படி பேசி இது வந்து நீதிபதி கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க பொழுது இது அரசியலில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் பிற மாநிலங்களும் எப்படி பார்ப்பாங்க இருக்குல்ல. இவ்வளோ தாண்டா திமுக, இவ்வளோ தாண்டா அவங்க ஆட்சின்ற மாதிரி ஆயிடுச்சுல. பாருங்க, இவர்கள் எல்லோரும் இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விரட்டி அடிக்கணும், சும்மாலாம் அடிக்கக்கூடாது. நாளைக்கு ஜென்மத்துக்கு அவர் அவர் புள்ளலாம் எந்திரிச்சு வரவே கூடாது.
ஏங்க அப்ப தொகுதிக்கு ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா? யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
அடாடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப தில்லானா மோகனாம்பாள் சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
டேய், தில்லானா மோகனாம்பாள் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல.
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல.
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன?
இங்கிறது ஏரியில நான் எதிர்கட்சியில இருக்கும்போதே ஆரம்பிச்சு இப்ப முடிச்சு உங்களுக்கு குடி தண்ணீர் வருதா எல்லாருக்கும்? வரலையா? என்ன எங்க யாரு சேர்மன்? யாரு ஒன்றிய கமிஷனர்? உட்காருங்க உட்காருங்க சொல்றேன்.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
மனசுக்குள்ள எவ்வளவு அழுக்கும் வன்மமும் இருக்குங்க. ஒரு ஒரு விலை மாது கிட்ட போய் ஒரு உடலுறவு வச்சுக்கிறதோட பொசிஷன் வந்து பட்டேனா இப்படி, நாமம்னா இப்படின்னு சொல்றீங்களே, எவ்வளவு கேவலமா இருக்கு, கேடு கெட்டத்தனமான பேச்சா இருக்குது.
நிறைய உணவு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வருது. நிறைய பேர் ஹோட்டலுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ போடுறாங்க. இளம் தலைமுறையினர் ஃபுட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது முதல்ல ஃபிட்னஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
அப்போ டிஎம்கேல யாரு தான் அசிங்கம்னு இல்லை, நிறைய பேர் அசிங்கமா பேசுவாங்க அதுல. அடுத்து திருமாவளவன் அவர்கள் எங்களுடைய கடவுள்கள் எங்கள் நம்பிக்கையை பத்தி அவரும் கொச்சையா பேசினார். திராவிடர் கழகம் இப்போ எனக்கு அதுதான், ஏன் இவங்கள மேலாம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஏன்?
என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு. நல்லா
லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆத உரைச்சிரா. டேய் அட உக்கால ஓலிங்கள, நாங்க குத்தி வச்சு வந்து நம்ம வந்து கூட்டிட்டு போகணும் மாட்டோம் பொம்மால. திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிங்கள.
ஓ பேபியா, நான் தான் அன்னைக்கே உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு வந்த? சிவப்பு சாயந்தோ. ஆமா, உன் வயசு என்ன?
இருபத்தெட்டு முடிஞ்சு இருபத்தி ஒன்பது ஆரம்பமாக போகுது.
இந்த கேள்விக்கே இருபத்தி ஒன்பதுனா மத்தவங்களுக்கு எல்லாம் ஆ.
ஒன்பது பத்து இருக்கும்.